காலையில் எழுந்தவுடன் அடுக்கு தும்மல். காலை எழுந்தவுடன் இந்த ஜில் காற்று, அதாவது குளிர்ந்த காற்று முகத்துல பட்டோனுமே அவங்களுக்கு அந்த தும்மல் வர ஆரம்பிச்சிடும். இது வந்து யார் யாருக்கு வரும் அப்படின்னா, அப்படி கொஞ்சம் அதை நல்லா அந்த இதை வந்து தூவி விட்டுக்கிட்டு கையில் அப்படி நல்லா ரப் பண்ணிட்டு ஒரு ஐந்து முறை இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா இந்த அடுக்கு தும்மல் முற்றிலும் குணமாக இருக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது காலையில் எழுந்தவுடன் அடுக்கு தும்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய தும்மல் ரெகுலராக வர்றதுக்கும் அதை எப்படி குறைக்கலாம், அது ஏன் வருது அப்படின்னு பார்க்கறதுக்கு உண்டான வழிமுறைகளை நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த அடுக்கு தும்மல்ன்றது வந்து குறைந்தது ஒரு மாதம் இரண்டு மாத காலமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது ரொம்ப பனிக்காலத்திலையும் மழை காலத்திலையும் ரொம்ப வரும். இது வந்து யார் யாருக்கு வரும் அப்படின்னா பதினஞ்சு வயதிற்கு மேலே உள்ளவங்களிருந்து நாற்பது வயசு இருக்கிறவங்களுக்கு வரும். இது வந்து இந்திய முறை மருத்துவத்தில் நம்ம வந்து இது மூக்கடைப்பான், சைனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், இதுக்கு இந்த தும்மல், அடுக்கு தும்மல் வர்றதுக்கு மிகவும் காரணமாக இருக்கக்கூடியது வந்து சைனஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விதமான வியாதி. இது எப்படி குறைக்கணும் அப்படின்னா, இது ஆங்கில முறைப்படி கண்டிப்பாக அவங்க வந்து அறுவை சிகிச்சை தான் நல்ல தீர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சித்த ஆயுர்வேதிக் இயற்கை முறை பாட்டி வைத்தியத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது, சில நடைமுறைகளும் இருக்குது. அது மாதிரி அவங்க டெய்லி பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அடுக்கு தும்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனஸ் அப்படின்னு சொல்கிறத குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த சைனஸ் அப்படின்றத வந்து மிகவும் காலை எழுந்தவுடன் இந்த ஜில் காற்று, அதாவது குளிர்ந்த காற்று முகத்தில் பட்டோனுமே அவங்களுக்கு அந்த தும்மல் வர ஆரம்பிச்சிடும். அவங்க ஃபேஸ் வாஷ் பண்ணாலும் சரி, ப்ரஷ் பண்ணாலும் சரி, ஒரு அஞ்சு ஆறு தும்மல் தும்மினா தான் அவங்களுக்கு வந்து அது ரிலீஃபாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். இது ஏன் வருது அப்படிங்கும்போது நம்ம மூக்கு துவாரத்தில் உள்ள ஒரு சின்ன பசைத்தன்மை குறைவுனால வர்றது. இயற்கையாகவே அந்த பசைத்தன்மையை நம்ம வந்து கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா இதை வந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்படி கூட்டிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மருத்துவ குணத்துக்கும் நல்லது, உடல் ஆரோக்கியத்துக்கும் இது நல்லது. முதல்ல வந்து இந்த இதை குறைக்கிறதுக்கு ஒரு மருத்துவ பாட்டி வைத்திய முறையில் ஒரு மருத்துவ குறிப்பை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அந்த பயிற்சிக்கு போயிடலாம். இது வந்து முதல் நம்ம எடுத்துக்கிற வேண்டிய முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நைட்டு படுக்கும்போது எப்பயுமே முகத்தை கழுவிட்டு மூக்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டு முறை மூன்று முறை இல்லாட்டி ஐந்து முறை ரெண்டு துவாரத்துலையும் காற்று நல்லா உள்ளிழுத்து காற்றை வெளியே விட்டு இதை வந்து பயிற்சி பண்ணணும். இந்த மூச்சு பயிற்சின்னு சொல்லக்கூடிய பயிற்சி நைட்டு மட்டும் இல்லாமல் பகல்லையும் பண்ணணும். ஒரு அஞ்சு முறை பண்ணிடணும். அஞ்சு முறை ஆழமான உள்மூச்சு, நீளமான வெளிமூச்சு, இதை வந்து ரெகுலராக பண்ணிகிட்டே வந்தாங்க அப்படின்னா இந்த மூக்கில் உள்ள டஸ்ட்டு குறைஞ்சிரும்.
அப்போ இந்த மூச்சு காற்று உள்ளே போய் வெளியே வர்றதை நம்ம கவனிச்சுட்டு இருக்கும்போது மட்டும் மருத்துவ குணம் கொண்ட ஒரே ஒரு பச்சை கற்பூரம் அப்படின்னு எல்லா நாட்டு மருந்து கடையில் இருக்கும். இப்போ பலசர கடையெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஒரிஜினலாக வாங்கிட்டா நல்லாயிருக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி நம்ம என்ன பண்ணணும், கையில் அப்படியே ரெண்டு அப்படி கொஞ்சம் அதை நல்லா அந்த இதை வந்து தூவி விட்டுக்கிட்டு கையில் அப்படி நல்லா ரப் பண்ணிவிட்டு ஒரு ஐந்து முறை உள்மூச்சு வெளிமூச்சு இழுத்தோம்ல, அதே மாதிரி நைட்டு படுக்கும்போது மட்டும் திருப்பியும் ஒரு அஞ்சு முறை இந்த பூங்கற்பூரத்தை கையில் நுணுக்கி போட்டுட்டு நல்லா மெதுவாக தேய்ச்சிட்டு நல்லா மெதுவாக தேய்ச்சிட்டு மெதுவாக உள்மூக்கு மூச்சு, ஆழமான உள்மூச்சு, நீளமான வெளிமூச்சு, இது தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கணும். நைட்டு படுக்கும்போது மட்டும் இதை தொடர்ந்து பண்ணிகிட்டே இருந்தாங்க அப்படின்னா காலையில் அந்த அடுக்கு தும்மல் வருவதற்கு கண்டிப்பாக முற்றிலும் இதை குணமாக்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இது என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு திருப்பியும் அந்த மூச்சு பயிற்சியை வந்து நைட்டு அஞ்சு முறை பண்ணதை காலையில் ஒரு பத்து முறை பண்ணாங்கன்னா நல்ல ஆழமான உள்மூச்சு, ரெண்டு துவாரத்தில் மூக்குடைய வலது நாசில் இடது நாசில் ரெண்டு துவாரத்துலையுமே ஆழமான உள்மூச்சு நீளமான வெளிமூச்சு எடுத்து ஐந்து முறை என்ன காலையில் வந்து ஒரு பத்து முறை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த அடுக்கு தும்மல் முற்றிலும் குணமாக இருக்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுக்கு முகத்தை கழுவும் போது சிலவங்க சுடுதண்ணில் குளி எந்த தண்ணியில் அவங்க முகத்தை அலம்புனா கூட இது கண்டிப்பாக இந்த அடுக்கு தும்மலை குறைப்பதற்கு இது இந்த பூங்கற்பூரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சை கற்பூரம், ஆமாம் பச்சை கற்பூரம் எல்லா விதத்திலையும் ரொம்ப பக்கபலமாகவும் ரொம்ப நம்மளுக்கு வந்து அருமையான ஒரு ரெமடியை கொடுப்ப அருமையான குணப்படுத்தும் முறையை கொடுப்பதற்கு உண்டான இந்த இந்த பச்சை கற்பூரம் வந்து அவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது வந்து மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடும்போது மட்டும் மட்டுமல்லாமல் அது ஆக்சுவலாக உள்ளே போகும்போது உள்ள டஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாத்தையுமே எடுத்துரும். அதுக்காண்டி தான் ஒரு முதல் அஞ்சு முறை வந்து நம்ம வந்து அந்த பச்சை கற்பூரம் இல்லாமல் வெளியே விடணும். முதல்ல நார்மலாக பண்ணிடணும். அப்புறம் அஞ்சு முறை விட்டதுக்கப்புறம் திருப்பி அந்த பச்சை கற்பூரத்தை நல்லா கையில் நுணுக்கி நல்லா தேய்ச்சி நல்லா ஆழமான உள்மூச்சு நீளமான வெளிமூச்சு இப்படியே ஒரு அஞ்சு முறை பண்ணிவிட்டு நல்லா ரிலாக்ஸாக தூங்கிடலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் மறுநாள்ல இருந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி ரெண்டு மூணு நாள் பண்ணதுக்கப்புறமும் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது மட்டுமே இதுக்கு மருத்துவ குணமா அப்படின்னா நைட்டு படுக்கும்போது எப்பயும் சொல்கிறது தான், நைட்டு படுக்கும்போது செரிமானத்தன்மையை கூட வச்சுக்கிட்டு நல்லா சுடு தண்ணி குடிச்சிக்கிட்டு இப்படி படுத்தோம் அப்படின்னா அருமையாக இருக்கும். இது மட்டுமே செஞ்சுட்டு வந்தாலும் போதும், நம்ம இந்த சைனீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அடுக்கு தும்மல் இதில் வந்து குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இது இதை பயன்படுத்தினால் எந்த பக்கம் வருமா? வராது, எதுவுமே வராது. பிரெயினுக்கு போகிற ஆக்சிஜன் நல்லபடியாக கூட்டி கொடுக்கும். பச்சை கற்பூரத்திற்கு நம்ம உடலில் உள்ள ஆக்சிஜனை நல்ல அதிகப்படியான சக்தியை கொடுப்பதற்கு உண்டான சக்தி பச்சை கற்பூரத்தில் இருக்குது. இந்த பனிக்காலத்தில் வெளியே போகிறவங்க, கோவிட் டயத்தில் கூட இந்த மாதிரி சிம்டம்ஸ் அறிகுறி உள்ளவங்க கூட இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நிறையா பேருக்கு குணமாக இருக்குது. இது வந்து கண்டிப்பாக அடுக்கு தும்மலை குறைப்பதற்கு மிகவும் உறுதுணையான மருந்தாக இருக்கும். வாழ்வில் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தி நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.